தேனி உழவர் சந்தையில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் உழவர் சந்தை நடத்தும் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளுக்கு உண்டான கண் பரிசோதனை முகாம் உழவர் சந்தையில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தேனி லயன்ஸ் கிளப் ஆஃப் தேனி பாரத் தலைவர் மகாராஜன், முன்னாள் இராணுவத்தினர் சங்க தலைவர் அவர்கள் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். இதில் வைகை ஐ கேர் சித்தார்த், வி பி எஸ் சொட்டு நீர் பாசன நிர்வாகி தர்மராஜ் வெங்கடேசன், உழவர் சந்தை நிர்வாகி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதில் இரத்த பரிசோதனை மற்றும் கண் பரிசோதனை முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எவ்வளோ உங்களுடைய தொழில் முக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய ஹெல்த் முக்கியம். இதை வந்து யாருமே நினைக்கிறது கிடையாது. நம்ம பார்த்துக்கிறது, குளிக்கிறதுலேருந்து, சேவிங் பண்ணுறதுலேருந்து, முடி வெட்டுறதுலேருந்து, போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, காசு மட்டும் பெருசு கிடையாது. உடல்நிலை உங்களுக்கு சரியில்லைன்னா நீங்கள் எதையுமே நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியாது. குழந்தைங்களாம் சரி, நீங்கள் உடம்பு சரி ஆகலை, அப்போ உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் மட்டும் கஷ்டப்படலை, உங்கள் குழந்தை, மனைவி, பக்கத்தில் இருக்க இத்தனை பேர். அப்போ அந்த வகையில் இது ஒரு பேசிக் இதாக அவங்க நம்ம நிர்வாகிகள் அவங்க சார் வந்து எடுத்து செய்கிறாங்க முதல் கட்டமாக. எனக்கு எது உங்களுக்கு தனியாக இருக்கா?